புத்த ஜாதக கதைகள். மயிலை சீனி வேங்கடசாமி அவர் எழுதிய புத்தகம்தான். இவரை பற்றி எனக்கு நன்கு தெரியும். ஏனென்றால் இந்த வேதங்களை பற்றி நன்கு ஆராய்ந்து பல உண்மைகளை அவர் சொல்லியுள்ளார். அதனால் அவரை பற்றி எனக்கு நன்கு தெரியும். இந்த புத்தகத்தில் பல பாகங்களாக அவர் எழுதியுள்ளார். புத்த கதைகள், புத்த ஜாதக கதைகள் என்று. அதாவது புத்தருக்கு யாரெல்லாம் கதைகள் சொன்னார்களோ அதைத்தான் இதில் வருகிறது. முதல் கதை என்றால் இராமாயணத்தில் வரக்கூடிய அந்த தசரதன் பற்றிய கதைதான். அதில் ராமன் என்பதை அவர் பெயரே மாற்றிவிட்டார். ராமன், லக்ஷ்மணன், சீதை மூன்று பேருமே தசரதின் பிள்ளைகள் என்று சொன்னார். ராமபிரான் என்று சொல்லவில்லை, ராமச்சத்திரியன் என்று சொல்லவில்லை. அவர் வேறு பெயரை வைத்து சொன்னார். அது எனக்கு சரியாக ஞாபகத்தில் இல்லை, பார்த்தால் தெரியும். ஒன்றே ஒரு கதை மட்டும்தான் படித்தேன். அந்த கதை இந்த ஜனகனின் அல்லது தசரதனின் அவர்கள் இராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு கதையைத்தான் இந்த புத்த ஜாதகத்தில் முதல் கதையாக வந்தது. அதை பார்த்துவிட்டு படித்து விட்டேன், முழுதுமாக படித்தேன். மற்றதையெல்லாம் இப்படித்தான் இருக்கும், ஒவ்வொன்றாக இருக்கிறது. அதை பற்றி அடுத்த பகுதியில் நான் தெரிவிப்பேன். எனவே இந்த மயிலை சீனி வேங்கடசாமி நல்ல ஒரு ஆசிரியர். அதை பற்றி நான் தெரிந்து வைத்திருந்ததால் அதை பற்றி நான் ஒரு காணொளியாக செய்கிறேன். புத்தர் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கபிலவஸ்து என்ற இடத்தில் அவர் பிறந்தார். அப்பொழுது இந்தியா அல்ல, நேபாளத்தை ஒட்டியுள்ள இமயமலைச்சாரல்தான், அங்கேதான் அவர் பிறந்தார். சுத்தோதனர் அவரது தந்தையார், மாயாதேவி தாயார்.
ஒரே ஒரு மகன், அவன் ராகுலன். ராகுல் என்று சொல்கிறோமே, அந்த ராகுலன் தான். அவருடைய முப்பத்தி ஐந்தாவது வயதிலேயே வீட்டை விட்டு துறவரம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார். போதி மரத்தின் கீழ் இருந்து தியானித்து அந்த உண்மைகளை கண்டுபிடித்தார். அதனால்தான் இன்று கூட புத்த பூர்ணிமா சென்னையிலே பெரம்பூரிலே ஒரு புத்த மடாலயம் இருக்கிறது. அந்த மடாலயத்தில் இன்று அன்னதானம் வழங்கினார்கள். நான் சென்று வந்தேன். இதெல்லாம் எனக்கு பிடித்தமான விஷயம். கடவுள் இல்லை, எனக்கு தெரியாது என்று சொன்னார். எல்லோரும் கடவுளை வெவ்வேறு பெயரில் வைத்து சொல்கிறார்கள். இந்து மதம் எல்லாமே கட்டுக்கதைகள். இஸ்லாத்திய இஸ்லாமியத்தில் இருக்கக்கூடியது ஒரு முக்கியமான விஷயம், இறைவனுக்கு உருவம் இல்லை என்பது. நீங்கள் கிறிஸ்துவ மதத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே பலவிதமான கதைகள் இருக்கின்றன. மேரி மாதா, அவர் கன்னி மேரி என்று சொல்வார்கள். மற்ற விஷயங்கள் உங்களுக்கே புரியும். எனவே பல பொய்கள் தான் இந்த புராணங்கள் அதனைத்துமே. இராமாயணமாக இருக்கட்டும், மகாபாரதமாக இருக்கட்டும், அது எதுவானாலும் கதைகள் தான், உண்மைகள் அல்ல. நம்ம சங்க இலக்கியம் எடுத்துக்கொண்டால் அது எல்லாம் உண்மையான நிகழ்வுகள். கபாடபுரம் என்றுதான் மதுரையை சொல்வார்கள், தென்மதுரை என்பார்கள். சங்கம் வளர்த்த மதுரை என்று அதைத்தான் சொல்வார்கள். அழிந்து போன நகரமும் இருக்கிறது. அந்த நாடு எங்கே என்றால் காவிரி பூம்பட்டினத்தில் இருந்த ஒரு நாடுதான். அது பெரிய நிலப்பகுதியாக இருந்தது, குமரிக்கண்டம். அது அந்த வரைபடத்தை பார்த்தால் அது ஒரு கற்பனை படம்தான். ஆனால் அதில் எப்படி ஆப்பிரிக்காவிலிருந்து இந்த தென்னாட்டிற்கு வந்தார்கள் என்ற படம்தான் அந்த பார்த்தால் தெரியும். அப்படி இருந்த வாழ்ந்த மக்கள் திராவிடர்கள். அவர்களில் பலர் பழங்குடியினர். இன்றும் ஆஸ்திரேலியாவில் தமிழ் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உலகெங்கிலும் தமிழ் பெயர்கள் இருக்கிறது. அதை நானே கண்டுள்ளேன். குறிப்பாக குவாத்தமாலா, இந்த மாலா என்பதே தமிழ் பெயர்தான். கரிபியன் கடலில் இருக்கக்கூடிய தீவுகளில் ஒன்று அது. அதுபோல பல பெயர்கள். ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெயரும் தமிழ் பெயர்தான்.
எனவே இந்த புத்த பூர்ணிமா, கௌதம புத்தர் இதெல்லாம் நான் யார் தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவருக்கு இந்த உண்மைகள் புரியும். தெரியாதவர்களுக்கு புதிராகவே இருக்கும்.